குழந்தைகளை விட்டு சென்றார், அவர்கள் உனக்காக வேண்டி துஆ செய்வார். இப்போ வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமிய வரலாற்றில் வந்ததனுடைய மூல கரு என்னவென்றால், அது குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வலியுறுத்தியது. மனிதா, உனக்கு சக்தி இருந்தால், உனக்கு பொருளாதார வசதிகள் இருந்தால், உனக்கு உனது உனது மரணத்திற்கு பின்னாலும் உனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தொடர்ந்து அந்த சொத்துக்களை பொதுவான வக்ஃபு சொத்தாக ஆக்கிவிட்டால் அது நிரந்தரமாக அந்த காலம், அந்த கட்டிடம், அந்த பொருள் இருக்கும் காலமெல்லாம் நமக்கு நன்மைகள் வந்து கொண்டு சேர்ந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்துக்களை அதிகமாக வழங்கியிருக்கிறார். அதுவும் குறிப்பா இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னா வக்ஃபு சொத்துக்களை நினைத்தால் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம வாழ்றது சிறுபான்மையினர் அப்படித்தானே சொல்றாங்க. மீறினா ஒரு பதினஞ்சு டு பதினஞ்சு தான், பதினஞ்சு சதவீதம் அல்லது மீறினா இருபது சதவீதத்துக்குள்ள அடக்கிடலாம். அந்த கணக்கெடுப்புலாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த வாக்கிலே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சரியான முறையில கணக்கு எடுக்கலை. ஒரு மைனாரிட்டி சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சமூகத்தினுடைய சொத்துக்கள் என்னவென்று பார்க்குகிற பொழுது மிக பிரமிப்பா இருக்கு. நம்முடைய முன்னோர்கள், சுல்தான்கள், செல்வந்தர்கள், தனவந்தர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பின்னாலும் தொடர்ந்து இச்சமூகம் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று பதிவு செய்து அந்த மக்களுக்கு தானமாக கொடுத்த சொத்துக்கள் மிக பிரம்மாண்டமானவை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்தியாவிலே அதிகமான சொத்துக்கள் கொண்ட ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அது இராணுவம். இராணுவத்துக்கு தான் முதல் அதிகமான நிலங்களும் புலங்களும் நிறைந்த சொத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு இராணுவம். ரெண்டாவது ரயில்வே துறை. அதற்கு நீண்ட நெடிய எந்த மூலையிலிருந்து அந்த மூலை வரைக்கும் நிறைய சொத்துக்கள் இருக்கு இந்தியா முழுக்க. மூணாவது யாருன்னு பார்த்தா இந்த மைனாரிட்டி முஸ்லீம்கள், சிறுபான்மையின முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் மூன்றாவது இடத்தை வகிக்கிறது என்றால் அது பிரமிப்பு தானே. இது நிறைய முஸ்லிம்களுக்கு கூட தெரியாது. ஏதோ வக்ஃபு பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ பள்ளிவாசலுக்கு வக்ஃபு அல்லது மதரசாவிற்கு வக்ஃபு அல்லது ஏதோ ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பத்து ஏக்கர் தோட்டம் துறவுலாம் வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க, அதுல வர்ற வருமானத்தை வச்சு இவங்க நல்ல முறையில் நடத்திட்டு இருக்கிறாங்க, இதுதான் தெரியும். ஆனால் வரலாற்றை நாம் பார்க்குகிற பொழுது அன்பிற்குரியவர்களே, மிக நீண்ட நெடிய நிலங்களுக்கு சொந்தக்காரர்கள் இந்த முஸ்லிம்கள் என்பதை நாம் மறந்து மறந்துவிட முடியாது. அவ்வளவு தான தர்மங்கள் சுல்தான் அரச அரசர்களுடைய காலங்களிலிருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இன்றைக்கும் மிகப்பெரிய செல்வந்தர்களால் ஆங்காங்கே பள்ளிவாசல்கள், மதரசாவிற்கள், இன்னும் சொல்ல போனால் அதை தாண்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் நிறைய வக்ஃபுகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
உமர் ரலியல்லாஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வருவாங்க. யா ரசூலுல்லாஹ், ஹைபர்ல எனக்கு ஒரு நிலம் கிடைச்சது. அந்த நிலம் ரொம்ப எனக்கு விருப்பமான நிலமா இருக்கு, ரொம்ப விருப்பமான நிலம். எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு நிலத்தை இதுவரைக்கும் நான் சொந்தமாக்கி கொண்டது கிடையாது. அவ்வளவு ரொம்ப அற்புதமான ஒரு இடம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் என்ன செய்ய, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படி பண்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, அதனுடைய அடிமனையை தடுத்து வைத்துக் கொண்டு அதில் வரக்கூடிய லாபத்தை எல்லாம் நீங்கள் வக்ஃபு செய்து விடுங்கள், ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வண்ணம் நீங்கள் ஆக்கிவிடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உடனே பெருமானார் என்ன சொன்னார்களோ அதை அப்படி அந்த இடத்தை வக்ஃபு செய்து விட்டார். புகாரியிலே இந்த ஹதீஸ் தொடர்ந்து வருகிறது. வக்ஃபு செய்த பிறகு வக்ஃபு செய்த பிறகு வக்ஃபு செய்யப்பட்டவருடைய மகனோ அல்லது பேரப்பிள்ளையோ அல்லது அவருடைய வாரிசுகளோ அதை சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய தவறு. வக்ஃபு செய்த பிறகு அதை அதிகாரம் பண்ணலாம், அதிலே சரியாக பணி செய்யலாம், சரியாக நடத்தாட்டலாம், வாரிசுகளுக்கு அந்த உரிமை உண்டு. ஆனால் அதை கையகப்படுத்தி சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய உரிமை நேரடி இரத்த பந்தத்திற்கு கிடையாது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே தெளிவுபடுத்தினார். வக்ஃபு செய்த பிறகு அதை சொந்தம் கொண்டாடுவதற்கு அவருடைய இரத்த உறவுகள் வரக்கூடாது, அது ஹராம். பராமரிக்கலாம், அதை சரியாக நிர்வகிக்கலாம், அதற்குண்டான நிர்வகிக்கு உண்டான ஒரு தொகையையும் அவர்கள் சாப்பிட்டும் கொள்ளலாம். ஆனால் அதற்காக வேண்டி இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எடுத்து இவர் சொத்து சேகரிக்க கூடாது. வக்ஃபு சொத்துக்கள் என்பது அவ்வளவு பேணி பாதுகாக்கப்படக்கூடிய ஒன்று. அதனால் நிறைய நன்மைகள் உண்டு என்பதால் தான் முஸ்லிம் சமூகத்திலே எத்தனையோ ஏழைகள் கூட வக்ஃபு செய்திருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், பெரிய பணக்காரராக இருந்தால் தான் வக்ஃபு செய்வாங்க அப்படின்னு. வரலாற்றுல பார்த்தா ரொம்ப ஏழை, கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வைத்து கொஞ்சம் ஒரு லேண்டு வாங்கி வச்சிருந்து கடைசியில இந்த லேண்டு யாருக்கும் பயன்பட பயன்படக்கூடாது, இது இந்த மதரசாவிற்கு இந்த ஒரு மஜ்லிஸுக்கு நான் என்ன செய்யறேன், வக்ஃபு செய்கிறேன் என்று பல ஏழைகள் கூட வக்ஃபு செய்து வைத்த மிக பெரும் நிலங்களும் புலங்களும் இந்த இந்திய மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம். அதனுடைய நோக்கம் என்ன? கடைசியில் ரப்பே மரணத்திற்கு பின்னால் உயர்ந்த அந்தஸ்தை எனக்கு கொடுத்து விடு. அதிலே செய்யப்படக்கூடிய திக்ருகள், ஔராதுகள், தொழுகைகள், சஜிதாக்கள், ருக்குகள், எல்லா நன்மையான காரியங்களிலும் எனக்கு ஒரு பங்கை கொடுத்து விடு. அதுதான நோக்கம்.
வாழுகிற காலத்திலேயே அதிலிருந்து எனக்கு பயன் வேண்டாம், நான் மரணித்த பிறகு அதிலிருந்து எல்லா நன்மைகளும் எனக்கு வேண்டும் என்ற ஆசை வைத்த நிறைய இஸ்லாமியர்கள் சுல்தான் முதல் கொண்டு பணக்காரர்கள் முதல் கொண்டு ஏழைகள் வரை கொடுத்து வைத்துவிட்டு சென்ற சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. மன்னர்களுடைய ஆட்சி காலம் வரை இந்தியாவில் எந்த தொந்தரவும் இல்லை. அதற்கப்புறம் ஆயிரத்தி எட்நூறுகளில் தான் இந்த வக்ஃபு சொத்தை சூறையாடுவதற்கு ஒரு கூட்டம் புறப்பட்டது. அதில் ஆங்கிலேயனுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அது என்னங்க, பாய்களுக்கு மட்டும் முஸ்லீம்களுக்கு மட்டும் இம்புட்டு இடமா, அதெல்லாம் சரியாகாது, உன் சட்டத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லி நேரடியாக சொல்ல மாட்டாங்களே. ஆங்கிலேயனுடைய செயல்பாடுகளே அப்படித்தான் இருக்கும். சன்னம் சன்னமாக முஸ்லிமுடைய வக்ஃபு சொத்துக்களை அரிப்பதற்கும் ஆட்டையை போடுவதற்கும் அவன் ஆயுத்தமானான். அன்றைய காலங்களிலிருந்து இன்றைய காலங்கள் வரை வக்ஃபு சொத்திற்கு ஒரு மிகப்பெரிய போட்டோ போட்டி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஐந்துல வக்ஃபு சட்டம் நிறுவப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து பல மாறுதல்கள். தமிழகம் போன்ற இடங்களிலே எப்பொழுதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு சில சில திருத்தங்களை செய்வார்கள். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்கிலே இயற்றப்பட்ட சட்டம் மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற சட்டம். வானளாவிய அதிகாரம் கொடுக்கப்பட்டது. வானளாவிய அதிகாரம், வக்ஃபுக்கு என்று ஒரு தனி ஒரு மரியாதை, அந்த இடத்திற்கு ஒன்று தனி அதிகாரம் எல்லாம் கொடுக்கப்பட்டு அழகு பார்க்கப்பட்டது. உண்மை அதுதான். ஒரு நிலம் இருக்குன்னு சொன்னா இது வந்து வக்ஃபுடைய நிலமா அப்படின்னு டிக்ளேர் பண்றதுக்கு வக்ஃபுடைய அதிகாரிகள், வக்ஃப் போர்டை சேர்ந்தவர்கள் மாத்திரம் முடிவு பண்ணி அதற்குண்டான டாக்குமெண்டை சமர்ப்பித்து விட்டால் போய் யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டியதில்லை, இது வக்ஃப் போர்டு நிலம்னு டிக்ளேர் பண்ணிடலாம். அது அரசு இடமாக இருந்தாலும் கூட அரசாங்கம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு, அரசாங்க கட்டடம் இருக்குது, ஆனால் தெளிவாக பத்திரம் இருக்கிறது, நகல் இருக்கிறது, தாய் பத்திரம் இருக்கிறது, இது வக்ஃபோர்டை சேர்ந்தது என்று இருந்தால் அரசு இடமாக இருந்தாலும் அதை கையகப்படுத்துவதற்கு வக்ஃபோர்டுக்கு உரிமை உண்டு என்ற வானளாவிய அதிகாரம் கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல. இது வந்து நிறைய நபர்களுடைய உள்ளத்தை ரொம்ப கீறிச்சு. இது என்னப்பா இவ்வளவு பெரிய சட்டமா? இன்னும் சொல்ல போனால் பல அரசு அதிகாரிகள் கூட சில நிலங்களினுடைய கட்டிடங்கள், இன்றைக்கும் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. வக்ஃபு நிலமா இருக்கும், கட்டடம் கட்டிடுவான், அரசுக்கு அனுமதி வாங்க மாட்டான், அரசு வந்து கேட்கவும் செய்யாது அவ்வளவு சீக்கிரம். வக்ஃபுடைய நிலத்துல நம்ம என்னத்தை போய் சொல்றது அப்படின்னு சொல்லி.
காலங்கள் செல்ல செல்ல எப்படி ஆகுது அப்படின்னு சொன்னா, வக்ஃப் போர்டுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த பவர் அதை போக்கணும். அதை யாரு நினைக்கிறா அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தீய சக்திகள் என்ன நினைக்கிறான்னா, முதல்ல இதனுடைய அந்த வானளாவிய அதிகாரத்தை புடுங்கிடணும். இனிமே அந்த மாதிரியான அதிகாரம்லாம் வக்ஃப் போர்டு கிடைக்காது. அப்போ நேரடியாக சொன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? பின்வாசல் வழியா வருவான். இல்லை, பெண்களுக்கும் நாங்கள் வந்து உரிமை கொடுக்குறோம், வக்ஃப் போர்டில் பெண்களும் வரலாம், பெண்களுக்காக வேண்டியும் ஏழை எளிய மக்களினுடைய பயன்பாட்டுக்காக வேண்டியும் வக்ஃப் போர்டில் வக்ஃப் போர்டு வக்ஃபுனுடைய சட்ட திருத்தத்தில் நாற்பது சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்பதாக இன்றைக்கு பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். நேற்றெல்லாம் நேற்றைய இந்த நேரங்களிலெல்லாம் அந்த அந்த சட்ட மசோதா வந்து என்ன செய்யப்பட்டது, விவாதிக்கப்பட்டது. கடைசியில் அங்கே உள்ள எதிர்கட்சியினுடைய அமளி துமளிகளால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுருச்சு. இன்னும் ஒன்றும் பாஸ் பண்ண முடியல. அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வக்ஃபு சொத்துக்கள் அல்லாஹ்வுடைய சொத்துக்கள். வக்ஃபு சொத்துக்கள்னா அது நமக்கோ உங்களுக்கோ சேர்ந்ததல்ல, அது அல்லாஹ்வுடைய சொத்து. அல்லாஹ்வுடைய சொத்தை ஒருவன் கையகப்படுத்த நினைத்தால் அதற்குண்டான முழு தண்டனையும் அவன் பெற்றுக் கொள்வான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை பாதுகாப்பதில் முஸ்லிம்களுடைய முனைப்பு என்ன? இன்றைக்கும் நமக்கு முஸ்லிம்களுக்கு தெரியல, வக்ஃபு சொத்தா வக்ஃபோட்டா அது எங்கோ ஒரு மூலையில் நடக்குது என்று ஒதுங்கி ஒதுங்கி விடுகிறார்கள். எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்து நம்மளை போட்டு நசுக்கி எடுத்தான் இல்லைங்களா? தலாக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லாத்துலேயும் வாய் மூடி அமைதியா இருந்துட்டோம். நம்ம ஏப்பா தலாக்கு விட போறோம், அவன் சொல்ற சட்டத்துக்கு நமக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ரெண்டாவது, இது எதிர்த்து அவன்கிட்ட என்னத்தை போராடுறதுன்னு அமைதியாகவே அப்படியே போயிட்டு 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 இருக்கிறோம். கடைசியில இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள்லயே கை வைக்கிற பொழுது நமக்கு பயன்பாடு இல்லை. எல்லா முஸ்லிம்களுக்கும் வக்ஃபு சொத்துனால பிரயோஜனம் இருக்கா? எல்லா முஸ்லிம்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால அதை கண்டும் காணாமல் விட்டு விடுவதும் ஒரு மிகப்பெரிய நம்முடைய நிலைமையை, நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய உரிமையை இழப்பதற்கு சமமாக ஆகிவிடும். அதனால இன்றைக்கு எப்படி கொண்டு வர்றான் அப்படின்னு சொன்னா, முஸ்லிம்களுடைய அந்த வக்ஃபு சொத்துக்களுடைய அதிகாரம் இருக்கா இல்லையா, அந்த அதிகாரத்தை பறிக்க வேண்டும். முன்னாடியெல்லாம் ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தை வக்ஃபுனுடைய டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னு சொன்னா அது வக்ஃபு போர்டு சொத்து அப்படின்னு எடுத்துக்க முடியும். இனி அப்படி எடுக்க முடியாது. கலெக்டருடைய அனுமதியை வாங்கி கொண்டுதான் நீங்க என்ன செய்ய முடியும், இது வக்ஃப் போர்டு இடம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ண முடியும். அவர் ஆய்வு செய்வாருமா? அவர் எப்படி ஆய்வு செய்வாரு? அரசாங்கத்துக்கு உட்பட்டு தான் ஆய்வு செய்வார் இல்லையா? அதே போன்று நிறைய சட்டங்கள், முஸ்லிம்கள் நன்கொடை கொடுத்தால் மாத்திரம்தான் அது வக்ஃபுல் எடுக்கணும், முஸ்லீம் அல்லாத நன்கொடை கொடுத்தா வக்ஃபுல் எடுக்கக்கூடாது. இப்படி நிறைய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நம்மை நசுக்க நினைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
வக்ஃபு சொத்து என்பது ஏதோ ஒருவரால் மாத்திரம் கொடுக்கப்பட்டதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தேதி வரை எங்கோ ஒரு மூலையில் இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு ஒரு தனவந்தர், ஒரு செல்வந்தர் அல்லது ஒரு ஏழை தானமாக இந்த பள்ளிவாசலுக்கும் மதரசாக்களுக்கும் இன்ன பிற பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுல இவ எங்க பயந்தான் அப்படின்னு சொன்னா, ஒரு பத்து பதினைந்து வருஷத்துக்கு முன்னால ஆய்வு பண்ணி எடுக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுடைய மதிப்பு மூணு புள்ளி சில்லறை. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆய்வு பண்றான், அது ஏழு புள்ளியை தாண்டி போயிருச்சு. இப்படியே போனா, இப்படியே சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக அதிகமாகிட்டு இப்படியே போயிட்டே இருந்தா நாளைக்கு எப்படி மாறிடும்? ஒரு ஒரு கால் ரயில்வே துறையை அடிச்சு மேல வந்து ராணுவத்துறைக்கு மேல இஸ்லாமியர்களுடைய சொத்து தான் முழுக்க முழுக்க இந்தியாவிலே கால் பதிந்திருக்கிறது என்று ஒரு சூழ்நிலை வந்துவிடுமோ என்று அச்சப்படுகிறார். பாய், நம்ம எப்படி வக்ஃபு செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஏதோ சுல்தான் வக்ஃபு செஞ்சுட்டு போயிட்டு அதோட முடிச்சுங்கிறது இல்லை. அந்த வக்ஃபை தாண்டி இன்னும் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், காலம் முழுக்க எத்தனையோ தனவந்தர்கள் ஏதோ ஒரு மூலையில் இந்தியாவிலே எழுதி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். வக்ஃபு செய்து விட்டேன், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஐம்பது சென்ட் இந்த பள்ளிவாசல், இந்த மசூதி, இந்த மதரசா, இந்த நல்ல காரியங்களுக்காக வேண்டி நான் எழுதி கொடுக்கிறேன் என்று நமக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ கிராமங்கள் உட்பட்டு, எத்தனையோ நகரங்கள் உட்பட்டு எல்லா பகுதிகளிலும் முஸ்லிம்களால் தொடர்ந்து இந்த நன்மை சேர்த்து வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதகத்துல் ஜாரியா, நீ செய்து விட்டு போகிற தர்மம் உன் மரணத்திற்கு பின்னாலும் அந்த கட்டடத்திலிருந்து செய்யப்படக்கூடிய எல்லா அமல்களும் உனக்கு ஒரு பங்கு அங்கு எத்தி வைக்கப்படுகிறது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் தனவந்தர்களும் செல்வந்தர்களும் எழுதி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். வக்ஃபு சொத்துகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இது இவன் கண்ணை உறுத்துகிறது, இந்த பாசிச சக்தியினுடைய கண்ணை உறுத்துகிறது. எங்க இப்படியே போன நிலைமை வேற மாதிரி போயிடுமே. இந்த ஒரு ஆய்வுல ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தினத்தந்தியில ஒரு தலையங்க மாதிரி போட்டிருந்தான். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுல வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கு பாதி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அது ஒரு பயம் தானே. அது அப்படி ஆகுமா ஆகாதாங்கிறது வேற விஷயம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, தினத்தந்தியில வந்த செய்தி.
ஒரு பயம் வருகிறது. இப்படியே போனா இங்க ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய சொத்துக்களில் மிக முக்கியமானவர்கள் இந்த இஸ்லாமியர்கள் என்று வந்து விடுமோ என்ற அச்சம் அவனை துரத்துகிறது. இன்னொரு பக்கம் இவ்வளவு பெரிய அமைப்பு, இவ்வளவு பெரிய சொத்து இந்த முஸ்லிம்களுக்கு இருக்கிறதா, நம்மளை இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். இந்தியாவுல நம்ம இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குவதற்கு தானே முயற்சி பண்றான். ஓட்டுரிமையிலிருந்து எல்லாத்தையும் ஒதுக்கி எப்படியாவது நசுக்க வேண்டும் என்று நினைப்பவன் நம்முடைய சொத்துக்கள் இருப்பது நமக்கு பிரயோஜனப்படாட்டியும் நம்ம பேரில் இருக்கு. இஸ்லாமியருடைய சொத்து முன்னோர்களால் எழுதி வைக்கப்பட்ட அந்த சொத்துக்கள் அவன் கண்ணை உறுத்துகிறது, அவனை தூங்க விடல. அதனால எப்படியாவது இந்த வானளாவிய அதிகாரத்தை உடைக்க வேண்டும் என்று அவன் என்ன செய்யறான் சொன்னா ஒரு மிகப்பெரிய சதிவலை பின்றான். அதுலதான் இப்ப நாடாளுமன்றத்தில் என்ன வந்திருக்குது, வக்ஃபு சொத்துக்கள்ல சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றோம், நாற்பது சட்ட திருத்தம். அட எங்க சொத்து அது எனக்கு எனக்கு பிரயோஜனமா இருக்கே இல்லையோ? எத்தனையோ நபர்கள் வக்ஃபு சொத்துக்களில் இன்னும் கட்டிடம் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது பிரயோஜனப்படாவிட்டாலும் அதை கொடுத்தவர்கள் நல்ல நிய்யத்தோடு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதிலே முன்பின் இருந்தால் முஸ்லிம்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆடு நனைகிறது என்று ஓநாய் கவலைப்படுவதை போல் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஐயோ, முஸ்லிம்கள்ல பெண்களுக்கு யாரு உரிமை இல்லாம இருக்கு, நாங்க வக்போ வக்போர்டுக்குள்ள பெண்களை பூரா உள்ள விட போறோம், ஏழைகளுக்கெல்லாம் நாங்க உதவி செய்ய போறோம் என்றெல்லாம் கூறி ஏதோ ஒரு சட்டம் ரெண்டு சட்ட திருத்தம்னா பரவாயில்ல, இப்ப கொண்டு வர்றது நாற்பது சட்ட திருத்தம். இவன் கொண்டு வர்றது பூராமே நேரடியா நம்மளை தாக்குறதே கிடையாது. இந்த பின்வாசல் வழியா வந்து பாருங்க, பெண்களுக்கு நாங்க இது கொடுக்குறோம், ஏழைகளுக்கு உதவி கிடைக்கிற மாதிரி செய்யறோம். இந்த முத்தலாக்கு பிரச்சனையில யாருங்க யாராவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? ஒவ்வொரு ஜமாத்துலையும் போய் மோடிட்டு போய் எனக்கு எப்படியாவது தலாக்கு விட்டுட்டே இருக்கிறானுங்க முத்தலாக்கு, என்னை விட்டுருங்க, என்னை காப்பாத்துங்கன்னு போய் கெஞ்சினாங்களா? இல்லையே. அவனா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவனா வந்து உள்ள புகுந்து யாராவது தலாக்கு விட்டா ஒரு சாதாரண சிவில் குற்றத்தை கிரிமினல் குற்றத்தை வரைக்கும் கணவனை கைது பண்ற அளவுக்கு எந்த மனைவியாவது போவாங்களா? சண்டைங்கிறது எல்லா குடும்பத்தையும் நடக்கும் இல்லையா? ஆனா அதை எப்படி கொண்டு போனாங்க? சாதாரண சிவில் பிரச்சனைய கிரிமினல் பிரச்சனை வரைக்கும் கொண்டு போய் அந்த அம்மாவுடைய கணவனை தூக்கி ஜெயில தூக்கி போற அளவுக்கு உண்டான சட்டத்தை கொண்டு வந்தான். அப்போ அவர்கள் கொண்டு வருகிற சட்டங்கள் எல்லாம் வெளிப்படையா பார்த்தா ரொம்ப நல்லது மாதிரி தெரியும், என்னத்தை போய் பண்ண போறான் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் உள்ரங்கத்திலே பார்க்குகிற பொழுது இஸ்லாமியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்துவதற்கும் நமக்கு நெருக்கடி கொடுப்பதற்கும் தொடர்ந்து ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்ச நாள் நிம்மதி பெருமூச்சு விட்டோம், அறுதி பெரும்பான்மை ஒன்றும் என்ன செய்யல, நாடாளுமன்றத்தில் கிடைக்கல, அதனால நமக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்காது, பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாசம் நிம்மதி பெருமூச்சு விட்ட நமக்கு கொண்டு வந்தா நாடாளுமன்றத்தில் என்னது வக்ஃபு சொத்துக்கள் இல்ல நாற்பது சட்ட திருத்தங்களோடு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
கொண்டு வர்றதனுடைய நோக்கம் அதுதான். நம்முடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட வேண்டும், வக்ஃபு சொத்துக்கள் பூரா அரசு உடைமையாக ஆக்கப்பட வேண்டும் என்ற அக்கறை தான் அவனுக்கு. அது எப்படி இவங்களுக்கு பாய்களுக்கு போய் இவ்வளவு சொத்தா? அது மூன்றாவது இடத்துல ராணுவத்துக்கு அப்புறம் ரயில்வே, ரயில்வே துறைக்கு அப்புறம் இந்தியாவில் மிகப்பெரிய சொத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் என்றால் இந்த இருபது சதவீத மைனாரிட்டி முஸ்லிம்கள் என்றால் ஜீர்ணிக்க முடியல அவனால. அது எப்படிங்க சாத்தியமாகும்? இதை உடைக்கணும், இதை கலட்டணும், இதை நீக்கணும். அதற்குண்டான என்ன வேலை செய்யறது? அனைத்து வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். அதுலயும் பார்த்தீங்கன்னு சொன்னா வக்போர்டுக்குள்ள மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் நாங்கள் என்ன செய்வோம், நிர்வாகிகளாக அதிகாரிகளாக பணியமர்த்துவோம் என்று சொல்லுகிறார். அதனாலதான் நிறைய எம்பி நிறைய எம்பிகள் கேள்வி கேட்டாங்க. இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ஏங்க, இந்து அறநிலை அறநிலைத்துறையில ஒரு பாயை உள்ள விட்டுட்டு நீங்க நிர்வாகம் பார்க்க விடுவீங்களா? அது ஒரு நியாயமான கேள்வி தானே. அவன் குடும்பத்துல அவனுக்கு என்ன மார்க்கத்துல அவனுக்கு என்ன நம்பிக்கை இருக்கோ அதன் அடிப்படையில் அவரவர் செல்வதுதானே சால சிறந்தது. வீட்டுக்குள்ள அவன் அத்துமீறி புகுந்த எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதோ அவன் நம்பிக்கைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் மாத்திரம்தான் அவன் அவன் நிக்கணும். அவனுக்கே அதுல நம்பிக்கை இல்லை, இன்னொருத்தரை கொண்டு போய் உள்ள விடுறது ஒரு மிகப்பெரிய ஆபத்தையும் சண்டையையும் பிரச்சனையும் தான் ஏற்படுத்தும் என்று பல எம்பிக்கள் கோரிக்கை வச்சான். பெரிய அமளி துமளி ஆனனாலதான் நேற்று அது வந்து பாஸ் ஆகல, நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டுக்குழுவுக்கு போயிருக்கு. ரப்பு பாதுகாக்கணும், முடிந்த அளவு இது ஃபெயிலா போயிடணும். ரப்பிட்ட நம்ம துவா செய்வோம். ஒரு கால் இவன் எப்படியா சக்சஸ் பண்ணிட்டான்னா எங்கெல்லாம் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறதோ, ஒரு பக்கம் நம்ம ஆளுங்க மேல நிறைய பாட்டு இருக்கு, வக்ஃபு சொத்து முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இவன் பாட்டுல சில நபர்கள் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் அந்த சொத்தை ஆட்டை போட்டவனும் உண்டு. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் அதை தொடர்ந்து அனுபவித்து ஏழைகளுக்கு வழிவகை செய்யாமல் இருப்பவனும் உண்டு. நிறைய இதுல கேஸ் எப்படி போகுதுன்னா, நிறைய முத்துவள்ளிமார்கள் அதுல என்ன செய்யறான் அப்படின்னா, தன்னுடைய காலம் நீடிச்ச பிறகு முடிஞ்ச பிறகும் தன்னுடைய அந்த பொறுப்பு அதிகமாக ஆகிறதுக்கு லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து முத்தவள்ளி பொறுப்பை அதிகமாக வக்போர்டுல சொல்றேன், முத்தவள்ளி பொறுப்பு அதிகமாக அதிகமாக ஆக்க ஆக்க இது கடைசியில கொண்டு போய் கோர்ட்டுக்கு கேஸ் போடும். கேஸ் போனா யோசிக்கிறான், என்ன வக்போர்டுங்கிறது தனி அரசாங்கங்க, வக்போர்டுங்கிறது தனி அதிகாரம். நான் சொன்ன வானளாவிய அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு துறையில சில நபர்கள் உட்கார்ந்து கொண்டு முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களுக்கும் ஒரு அவமரியாதை ஏற்படுத்துவதால் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு நம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கு.
அதனால் அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இஹ்லாசோடு தக்வாவோடு அவர்கள் நிர்வகித்தால் மாத்திரம்தான் இனி வரக்கூடிய காலங்களில் வக்ஃபு சொத்து பாதுகாக்கப்படும். இருக்கிற சொத்தையாவது பாதுகாக்க முடியும். சட்டம் நிறைவேற்றப்படாவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ந்து இந்த ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். நாம் திரும்பவும் துஆ செய்து கொள்வோம். ரப்பே, வக்ஃபு என்பது, வக்ஃபு சொத்து என்பது அது யாருடைய சொத்து? தனிநபருடைய சொத்து கிடையாது. இன்னைக்கு தனிநபர் காதர்பாய் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சொத்து என்றைக்கு வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொல்லிவிட்டாரோ அதோடு முடிந்தது. அவர் சொன்ன அந்த வாயிலிருந்து அந்த வந்த வார்த்தையோடு முடிந்தது. அல்லது அல்லாஹ்வுடைய சொத்து. அந்த அல்லாஹ்வுடைய சொத்தில் தன்னுடைய இரத்த பந்தமான நேரடி தொடர்பான மகன் கூட உள்ள வர முடியாது, உரிமை கோர முடியாது. அப்பேற்பட்ட பொது சொத்தாக அல்லாஹ்வின் சொத்தாக மாறக்கூடிய அந்த சொத்துக்களில் மிக பயபக்தியோடு இனி வரும் காலங்களில் நாமும் இருக்க வேண்டும். எதிரிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல துஆவோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.